என்ன வந்துருக்கு நான் ஒண்ணே பண்ணது, நான் கட் பண்ணி போட்டலாம் ஞாபகம்.
ராதா அக்கா வந்துட்டா.
வாவ், விளக்கு ஏத்திருக்க ஜெயந்தி ஏத்து. நம்ம நாளையிலேருந்து ஒரு ரூல் வச்சுக்கலாம். பல்ல திருப்பாவை யார் பாடுறாரோ அவர் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு. இல்லை எல்லாருமே வர வர ஏற்றி வீடியோல தானே அஞ்சரை மணிக்கு நம்ம ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிருது. எப்படி ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிது இன்னைக்கு? உமா பண்றியா?
தெ- தெரியல. இல்ல இல்ல, நான் ஒண்ணும் பண்ணல. நானும் அதான் ரெக்கார்டிங் ஸ்டார்டட்னு தான் நீ நீங்க வந்துட்டேலான்னு பார்த்துட்டு வந்தேன் நான்.
எனக்கு ஞாபகப்படுத்த ஞாபகமே இல்லை. ம்
அக்கா வந்துட்டா.
ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சிட்டுமா?
ஆரம்பிங்கம்மா.
ஆ ம் ம். ஆதி கணபதி ஆறு முகவர் அம்பிகை மணவாளரை காலபைரவர் நந்திகேஸ்வரர் வீரபத்ர தட்சிணாமூர்த்தியை சேஷகிரிவளர் வெங்கடேசரை திருமகள் அலமேலுவை தேவி சரஸ்வதி சதுர்முக பிரம்மா ஸ்ரீபூமி தேவி அம்மனை பிராணதாரகமாக விளங்கிடும் பரிபூர்ண காவேரி அம்மனை ஆதிகங்கையை அறுபத்தாறு கோடி அகில புவனத்தின் தீர்த்தத்தை மத்ஸ்ய கூர்ம வராக நரசிம்ஹ வாம நவதார மூர்த்தியை வீர பரசுராம பத்ர
விளக்கேத்தலாமா?
ஓ, ஏத்து ஏத்துமா.
ஸ்ரீ தேவியை ஜனகன் திருமகள்.
ஏத்தலாமா?
ஓ, ஏத்து ஏத்து. ஆ, நீங்க இல்ல இல்ல சரி, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்கலையா? ஆ ஸ்ரீகதி திருமார்பில் விளங்கிடும் ஸ்ரீ துளசி மகாதேவியை ஜனகன் திருமகள் பிராணநாதரை ஸ்ரீ பரத லக்ஷ்மண சத்ருக்னரை ஆதிசக்தியை லக்ஷ்மி சரஸ்வதி சாவித்ரி காயத்ரி அம்மனை அகலி திரௌபதி சீதை தாரகை மண்டோதரியை பேர்களை தேவகி குந்தி சுபத்ரை ருக்மணி சப்த ரிஷிகள் தேவியை தசரதர் தேவி கௌசலையுடன் சிறந்த உத்தமி மார்களை ஐராயுடன் சூர கன்னிகைகளை அவதம் உச்சை சிரவம் அருமையாகிய காமதேனுவை போல
ஆதியும்
தேவியை அஷ்டவசு அஷ்டகஜங்களை சித்த கிண்ணரர் கிம்புருடரை சிறந்த வித்யாதரர்களை வசிஷ்டர் வாம தேவர் காசியபர் அகஸ்தியரத்ரி ஆங்கிரிசை புலஸ்தியர் கிரது புலகர்
வர மாட்டோம்.
வசிலாகிய மகான்களை வேதவியாச
ரிவர்ஸ் போட்டாக்கா வரும்.
நாரதரை சூதர் சௌனகர் துர்வாச முனி ஜடத் பரத ஜரத்காருவை மதகமாமுனி ரிஷ்ய சிங்கரை மகரிஷி சரபங்கரை பிருகுமாமுனி கௌதம ரிஷி பேர் பெற்ற விஸ்வாமித்ரரை சனகாதிகளை ஜனகராஜரை சுகருடன் சதானந்தரை வைசம்பாயன கர்க்கி பாரத்வாஜரை அயக்ரீவரே பிரகஸ்பதி குரு ஆதி சங்கராச்சாரியரை பத்மபாதரை அஷ்டகோணரை புகழ்பெற்ற ராமானுஜரை ஸ்ரீதலாசாரி ஸ்ரீ கோவிந்தரை சிறந்த மாத்வாச்சாரியரை அகில புவனத்தை காத்து ரட்சிக்கும் அஷ்டலட்சுமி நாதரை ஹனும பெரிய திருவடியுடன் ஆழ்வார்கள் பன்னிருவரை பரமபக்தனாம் ருக்குமாங்கதன் துருவன் பக்தனாம் பிரகலாதனை பக்தி செய்திட்ட குசேலர் அம்பரிஷி பீஷ்மர் விதுரர் பாஞ்சாலியை ஆதிமூலத்தை கூவி அழைத்திட்ட அறிவு மிகுந்த கஜேந்திரனை ஹரனை துதி செய்த பாணராவண பிருங்கி சண்டிகேச பக்தரை அப்பர் சுந்தரர் ஞான சம்பந்தர் அறுபத்தி மூவர் தங்களை ஜெயதேவருடன் துளசிதாசரை ஹரிசிறந்த பக்திமான்களை பக்தர் குழாங்களை பகவான் மூவரை பாரில் உள்ள புண்ணிய நதிகளை ஏற்றி தொழுகிட்டேன் ஹிருதய சுத்தியுடன் போற்றினேன் பெரியோர்களை. உதய காலத்தில் உள்ளம் தெளிந்தினான் உதயத்தில் பரதேவியில் பாத கமலத்தை தியானம் பண்ணியே பவகடல் கடந்தேறினே. தியானி தெழுந்து ராமா காகுஸ்த ராமா கருணாநிதியே ராமா ராமா ஜெய ராமா ஸ்ரீங்கா ராஜா ராமா. கனக ரத சக்கரம் பாசுராரம்ய சக்கரம் கிரிவர குரு சக்கரம் கேசவ சுவாமி சக்கரம் அசுர நிதன சக்கரம் காலதண்டாக்னி சக்கரம் பவத்து பவத்து சக்கரம் பாந்த ஓ
ம்.
ம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம்
ஓம். திருப்பாவை.
கோவிந்தா.
ஓ, திருப்பாவை குஹன் குஹா குஹா சரஸ்வதி குஹா மீனா சரஸ்வதி.
திருப்பாவை.
ஆலிமலை கண்ணா ஒன்று நீர் கை கரவேல் ஆலியுள் பொக்கு முகந்து கோடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாலியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதென்று தாழாதே சாரங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாலும் மார்கழி நீரா மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
நமஸ்காரம். எம்பாவாய்க்கு அப்புறம் ஏதாவது இது கோஷம் போடுற பழக்கம் இருக்கா? ஆண்டாள வச்சு அந்த மாதிரி ஏதாவது எனக்கு தெரியாது. நிறைய வேற அப்படி ஒண்ணு.
இல்ல, அதுல க- கடைசியில ஆண்டாளுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அது யூஸ்வலா முப்பதும் பாடிட்டு சொல்ற பழக்கம்.
ஓ ஓ ஓ ஓ சரி, நீங்க ஆரம்பிங்க. இன்னைக்கு அவர் வந்திருக்கார் போல இருக்கு.
ம்.
நம்ம வாதவூர் வாதவூர் அடிகளார் அவர் இருந்தா அவரை பாட சொல்லு.
ஆ கேளுங்க கேளுங்க. ஓ எஸ்.
இல்லை, அவர் போயிட்டார் நினைக்கிறேன்.
ம் ம்.
திருச்சிற்றம்பலம். நம சிவாய. தொல்லை இரும் பிறவி சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன்.
நான் வீடியோ ஆன் பண்ணுங்கன்னா பார்க்கணும்.
ம். ஆ ஆரம்.
உள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம் பாவாய். எண்ணி கூரையில் துயிலேலோர் எம் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நான் இந்த மாதிரி தான் கேட்டேன். இதுல கூட திருப்பாவையில இப்படி ஒரு ஏதாவது கன்க்ளூடிங் இது விஷயம் இருக்கான்னு கேட்டேன். திருச்சிற்றம்பலம் சொல்ற மாதிரி. சரி, அடுத்தது யாரு? பஜனை மூணு பேர். பஜனை ஒரு வேலை பண்ணலாம். நீங்க ஆன் the spot நான் பாடுறேன்னு சொன்னா அவர் கூட பாடலாம். நம்ம இனிமே பேர் முன்னால ஒன்று ரெண்டு முடிவு பண்ணலாம். மற்றபடி யா ஒரு டைம் இருக்கு. நேற்று ஆறு ஆறு பன்னெண்டுக்கே முடிஞ்சு போச்சு. பஜனை யாரு பேர் சொல்லியிருக்கு? உம் அவன் இல்ல,
அக்ஷய் இன்னைக்கு டிராவல் பண்றான்.
அக்ஷய். அக்ஷய் இல்லையா?
அக்ஷய் அக்ஷய்.
ஆமாம், அக்ஷய்.
ரெண்டு பேரு
வேற யாரு ரெண்டு பேரு?
இந்த ரெண்டு பேர்
அக்ஷய், ஆ சுகந்தி,
சாந்தி சாந்தி சாந்தி.
சுகந்தி.
சாந்தி. ஆ சாரி சார். ஆ பாடு. வர வேண்டிதானே நீ வாலண்டியர். ஆரம்பி.
யார் நானா?
ஆமாம் சாந்தி,
ஆ சரி சரி.
வீடியோ ஆன் பண்ணு.
அக்ஷய் காத்தால நாலு மணி ஃப்ளைட்ல போயிட்டாங்க.
ட்ரெயின் போயிட்டா?
ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சு.
ஓ,
நேற்று ஃப்ளைட்டு, ஸோ இன்னைக்கு காத்தால நாலு மணி ஃப்ளைட்டு. முக்கால்வாசி ஃப்ளைட்டில் தான் இருப்பாங்க. சுபலட்சுமி இருக்கணும். ம்.
ஆரம்பி, அன்மியூட்.
காணுமே சாந்தி. ஸ்டார்ட்.
श्रीरामचन्द्र कृपालु भजुमन हरण भव भयदारुणम्. श्रीरामचन्द्र कृपालु भजुमन हरण भव भयदारुणम्. नवकञ्चलोचन कञ्चमुखर कञ्चपद कञ्चारुणम्. श्रीराम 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 श्रीराम. कन्दर्प अगणित उन्नत छविनव पटपीठमान तडितरुचि नौमि जनक सुतावरम्. श्रीराम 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 श्रीराम. भजुदीन बन्धु दिनेश दानव वंशनिकन्दनं रघुनन्द आनन्द कौशल चन्द्र दशरथ नन्दन. श्रीराम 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 श्रीराम. शिरमुकुट कुण्डल तिलक चारङ्ग विभूषणम् आजानुभुज शर चापधर संग्राम जितकर दूषणम्. श्रीराम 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 श्रीराम. इति वदति तुलसी दास शङ्कर शेषमुनिमनरञ्जनम्
துளசி ஜனம்
मम हृदय कञ्ज निवास गुरु
குரு
आदिकलदल गञ्जनम्.
பஞ்ச
श्रीराम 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 श्रीरामचन्द्र कृपालु भजु मन हरण भव भय दारुणम् नवकञ्चलोचन पञ्चमुखकर कञ्चपद कञ्जारुणम् श्रीराम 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 श्रीराम।
वाह சாந்தி, बहुत सुंदर. இவ சுபலட்சுமி இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல. அவ இப்பதான்.
சரி சரி சரி, வேற யாராவது ஒருத்தர் ஒரு பஜனை
நான் ஒரு திருப்புகழ் பாடுறேன்.
பாடுமா.
விஜயலட்சுமி.
ஓ பாடுமா.
ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறி பேணா ஈனனை வீணனை ஏழெழு தாமுழோ ஏழையை மோழையை அகலா நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையில்லாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்த்தனி வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடியே கானிடை கூடிய சேவக நாயக மாமையில் உடையோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தென்மொழியாள் தரு சிறியோனே. சேனுயர் சோலையின் நீழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே. மாமணி நூபுர சீதள தாழ் தன்னில் வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. சீரலை வாய்வரு பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
தினம் கூட ஒரு திருப்புகழ் வச்சுக்கலாம் டெய்லி பஜனையில, யார் வேணா.
ஆ.
அப்புறம் இந்த சமயத்துல ஸ்ரீ ராகவன் டெல்லியில அவரை நாம நினைக்கணும். ரொம்ப நானூத்தி எண்பதுக்கு மேல திருப்புகழை அவர் டியூன் போட்டு நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நேத்து கூட யாரோட பேசினேன், அவர் ராகவன்ட்ட தான் திருப்புகழ் கத்திருக்காங்க கத்துட்டு இருக்கான்னு சொன்னாங்க. சரி, அதே மாதிரி சென்னையில குமார் என்னங்க?
ஆ, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா கார்த்திக். ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா கார்த்திக். நேத்திக்கு என்னோட தான் பேசியிருந்தேன்.
ஓ ஓ சரி சரி.
திருப்பூர் ராகவன்.
சென்னையில
சரி, அதுல ரெண்டு லைன் பாடலாமா இப்ப?
ஓ, இருங்க ஒரு நிமிஷம். சென்னையில வந்து குமார்னு ஒருத்தர் இருக்கார். அதே மாதிரி திருப்புகழுக்காக ஒரு டெடிகேட்டட். நான் பெரம்பூர்ல ஒரு இருபது வருஷம் முன்னால் இருந்தபோது அவர் அவர்கிட்ட போய் இது பண்ணியிருக்கேன். ஓ, மீட்டிங் முடிய போறது. நான் வந்து மீட்டிங் முடிஞ்சதுன்னா நீங்க இருங்க, நான் திரும்ப ரீ லாகின் பண்றேன். ஏன்னா இது என்னுடைய கஸ் இது நாற்பது நிமிஷம் தான் இதுக்கு டைம். சரி, அடுத்தது ஆ நீங்க பாடிடுங்க கார்த்திக்.
சரி. ஆ திருப்புகழ் பாடுறதுக்கு முன்னாடி இதுல தான் ஆரம்பிப்பா. அதான் முருகா முருகான்னு ஒரு நாலு லைன் சொல்லி.
சரி.
அஹ், முருகா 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 முருகா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆ நீ பாடு.
மங்கள ராதே శ్యామ மங்கள Radhe Shyam. Nanda Nandana Radhe Shyam, Navanita Chora Radhe Shyam, Narada Priya Radhe Shyam, Nanda Jana Radhe Shyam, Radhe Shyam, Radhe Shyam, Radhe Shyam, Gokula Nandana Radhe Shyam, Radhe Shyam, Gokula Nandana Radhe Shyam, Radhe Shyam, Hey Shyam, Gopala Bhaktavatsala Gopala, Pakshivahana Gopala, Papa Vimochana Gopala, Pahi Gopala, Gopala,
Narayana
Gopala, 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 Govinda Krishna Govinda Ravikula Nandana Govinda Srinivasa Govinda Shri Venkatesha Govinda Narayana Govinda Narayana Govinda Govinda Gokula Nandana Govinda Govinda Shyama
என்னது கதை? வித்யா வெங்கட வேலாயுதம்.
சீக்கிரம்.
Unmute unmute. Vidya. ம்
ஆ வணக்கம். பண்டிதர் ஒரு பால்காரங்க அவங்கள பத்தின கதையை நான் வந்து இன்னைக்கு சொல்றேன். ஆஹ் ஒரு ஊர்ல வந்து ஒரு பண்டிதர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஆஹ் அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் நிறைய உபாசனை எல்லாம் பண்ணுவாரு. அப்புறம் தினமும் காலையில தினமும் காலையில அவர் வந்து கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடுவாரு. அதுக்கு பால் வந்து ஒரு பால்கார அம்மா வந்து கொண்டு வந்து தந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஊரு அந்த ஆத்த கடந்து அவரோட ஆசிரமம் இருந்தது. அந்த அம்மா வந்து தினமும் அந்த ஆத்த கடந்து பால் கொண்டு வந்து தந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளா அந்த அம்மா வந்து வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு. என்னன்னா அதனால அவருக்கு அபிஷேகம் பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமாகுது. ஏன் இந்த மாதிரி தாமதமா வரீங்க அப்படின்னு சொல்லி அந்த பால்காரிட்ட அந்த பண்டிதர் வந்து கேக்குறாரு. மழை பெஞ்சு ஆத்துல வந்து வெள்ளம் ஓடுறதுனால நான் சுத்தி வர வேண்டியதா இருக்கு, அதனால எனக்கு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த பால்காரம்மா சொல்றாங்க. உடனே அந்த பண்டிதர் வந்து சொல்றாரு, ஏன் எதுக்காக இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணிக்கிறீங்க, ராமா ராமான்னு சொல்லிட்டு ஆத்து மேல நடந்து வந்தா நீ ரொம்ப ஈஸியா ஆத்த கடந்து வந்துடலாம், தண்ணிக்குள்ளேயே போக மாட்ட அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அதை கேட்ட பால்காரம்மா வந்து அதை முழுமையா நம்புறாங்க. ஒரு ராமா ராமான்னு சொல்லிட்டு வந்தா ஆத்த கடந்துட்டு வந்துடலாம் போலன்னு. அப்புறம் பார்த்தா ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாளா ரொம்ப நேரத்துல வந்து பால் கொடுத்துட்டு இருக்காங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருது, இப்பயும் தானே மழை பெஞ்சு ஆத்துல வெள்ளம் தானே ஓடிட்டு இருக்கு, எப்படி இப்ப ரொம்ப சீக்கிரமா வராங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்டிதர் வந்து பால்காரம்மா கிட்ட கேக்குறாரு, என்னாச்சு இப்போ எப்படி சீக்கிரமா கொண்டு வரீங்க பால் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தானே சாமி சொன்னீங்க ராமா ராமான்னு சொல்லிட்டு ஆத்து மேல நடந்து வந்தா நம்ம கால் வந்து தண்ணிக்குள்ளேயே போகாது, நீ ஆத்து மேல நடந்து வந்துடலாம், நான் அப்படிதான் சொல்லி நடந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த பண்டிதரால இதை நம்பவே முடியல. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஆஹ் இப்படி சொல்லி அவங்க நடந்து வராங்களான்னு. அடுத்த நாள் அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த அம்மா வர்றதுக்கு முன்னாடி அந்த ஆத்தங்கரையில போய் நிக்கிறாரு. அந்த அம்மா அதே மாதிரி சொல்லிட்டு நடந்து வராங்களான்னு. அவங்க பால் கூடையை தூக்கி தலையில வச்சுட்டு ராமா ராமான்னு சொல்லி ஆத்து மேல நடந்து வராங்க. அவங்க கால் வந்து தண்ணிக்குள்ள போகவே இல்லை. அதை பார்த்து பண்டிதருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அப்புறம் அந்த அம்மாக்கு பாலை கொடுத்துட்டு அந்த அம்மா வரும்போது அவரும் வந்து அதே மாதிரி நாமளும் ராமா ராமான்னு சொல்லி ஆத்த கடக்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்து வராரு. வரும்போது அவர் என்ன பண்றாரு, அவர் கட்டியிருந்த வேஷ்டியை வந்து தூக்கி பிடிச்சிட்டு ராமா ராமான்னு காலை வந்து தண்ணிக்குள்ள வைக்கிறாரு. அவர் கால் வந்து தண்ணிக்குள்ள போகுது. அதான் இந்த பக்கம் கரையில இருந்த பால்காரம்மா பார்த்துட்டு, என்ன சாமி ராம ராமான்னு சொல்லி நடந்து வந்தா கால் தண்ணிக்குள்ள போகாதுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஏன் நீங்க வந்து வேட்டியை தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னு வந்து அவங்க கேக்குறாங்க. இந்த கதையில வந்து என்னன்னா, அந்த அம்மாவோட பக்தி அவங்க முழுமையா நம்பி அவங்க வந்து நடந்து வந்தாங்க. அவங்க கால் வந்து தண்ணிக்குள்ள போல. அப்பதான் அவருக்கு புரியுது, நம்ம நம்ம நம்பிக்கை இருந்திருந்தா நம்ம வந்து வேட்டியை தூக்கி பிடிச்சிருக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆஹ் இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அதனால நான் வந்து இன்னைக்கு இந்த கதையை சொன்னேன். நன்றி.
ஸ்ரத்தை, அகங்காரம், இது ரெண்டும் பாருங்க. ஸ்ரத்தைன்னு ஒரு வார்த்தை இருக்கு, நம்பிக்கை இல்லை. அது நம்பிக்கை இருந்தாலே அவநம்பிக்கையும் இருக்குன்னா, ஸ்ரத்தைன்னா அதெல்லாம் நம்பிக்கை அவநம்பிக்கையெல்லாம் தாண்டி அந்த ஸ்ரத்தை எந்த விஷயத்துலையுமே அந்த ஸ்ரத்தை இருக்கணும். கல்யாணத்துல தாலி கட்டும்போது தாலி கட்டுறது அது சம்ஸ்காரத்துக்காக, கைப்பிடிக்கிறது சம்ஸ்காரம், கேமராவுக்காக இல்லை. கேமரா ஆஹ் இன்னொரு தடவை கட்டுங்க, கேமரா கரெக்டா படம் பிடிக்கணும் அப்படின்னா அதுல அடிப்படை அந்த விஷயத்திலே ஸ்ரத்தை இல்லை. அக்னி சாட்சி கல்யாணங்கிறதுல ஸ்ரத்தை இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப அழகான ஒரு கதை. சரி, அடுத்தது
பத்மபாதன்னும் அதே மாதிரி ஆதிசங்கரர்.
பத்மா, நிறைய சம்பவம் இருக்கு. ரெண்டாவது விஷயம் அகங்காரம். அகங்காரம் வந்து ஸ்ரத்தையை தடுக்கும். ஒரு பல சமயம் எளிமையா இருக்கிறவங்க ரொம்ப போலா பாலான்னு அந்த எனக்கு அந்த ஏகாதசி கதையில அந்த அம்மா தெலுங்கு கல்ல சொல்றா, இந்த போலா பாலா.